உலக இந்தியர்களுக்கு வணக்கங்கள். எல்லாரும் இந்த மாசம் வரப்போற சுதந்திர தினத்தை கொண்டாட தயாரா இருப்பீங்க. இந்த சுதந்திர தினத்துக்காக தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த தகவலை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு முக்கால் நூற்றாண்டுக்கு மேல ஆயிடுச்சு. சுதந்திர தினம்னாலே அன்னைக்கு தேசிய கொடியேத்தி மிட்டாய் கொடுத்துட்டு ஒரு தேசப்பற்று சினிமா பார்த்த உடனே சுதந்திரத்தை அடைஞ்சிட்டோம்னு நினைச்சுக்கிறோம். இது வரைக்கும் மக்களோட தேசப்பற்றை தான் எல்லாரும் பார்த்துருக்கோம். இந்த முறை நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா டிவி மீடியாவோட தேசப்பற்றை நம்ம நாடே பார்க்க போகுது. வழக்கமா சுதந்திர தினம் பூராவும் டிவி சேனல்ஸ்ல சில நிகழ்ச்சியான தேச விடுதலை நிகழ்ச்சிகள் கொஞ்சம் ஒளிபரப்புவாங்க. அந்த நிகழ்ச்சிகளுக்கு நடுவுல வர்ற விளம்பரங்கள் எல்லாம் பெரும்பாலும் வெளிநாட்டு பொருள் விளம்பரங்களா தான் இருக்கும். ஆனா இந்த பிரிட்டிஷ்காரங்களை சும்மா சொல்லக்கூடாதுங்க. வியாபாரம் பண்ண வந்து நம்ம நாட்டை பிடிச்சி சுதந்திரத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்ம சுதந்திர தினத்தன்னைக்கு கூட அவங்க பொருளை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறாங்க பாருங்க. சுதந்திர போராட்டத்தை விட இதை நிறுத்துற வேலை நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு தோணுது. இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்காக சுதந்திர தின அன்னைக்காவது நம்ம ஊர் டிவி சேனல்ஸ்ல எந்த வெளிநாட்டு பொருளோட விளம்பரமும் ஒளிபரப்பக்கூடாதுங்கிற கோரிக்கையை நம்ம தேச முன்னேற்றத்துக்கான ஒரு முயற்சியா மக்கள் முன்னாடி வைக்கிறேன். நம்ம இந்திய சுதந்திர தினத்துக்காக ஒரே ஒரு நாள் டிவி மீடியாக்கள் எல்லாம் இந்த உதவியை கூட செய்ய மாட்டாங்களா என்ன? இந்திய நாட்டு தயாரிப்புகளோட விளம்பரங்களை மட்டும் எல்லா சேனல்ஸ்லயும் நாள் பூராவும் ஒளிபரப்பிக்கட்டும். நம்ம நாட்டு பொருட்களை ஒரு நல்ல நாள்ல நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த மாதிரியும் ஆகும். சுதேசி போல இதுவும் நம்ம சொந்த உரிமை தான். இந்த கோரிக்கை மூலமா வெளிநாட்டு பொருளோட விளம்பரத்தை ஒளிபரப்புறது முக்கியமா இல்ல மக்களோட தேசிய உணர்வு முக்கியமான முடிவெடுக்கிற பொறுப்பு மீடியாக்கள் கையில இருக்கும். வியாபாரமா இல்ல தேசியமா அப்படிங்கிற விஷயத்துல மீடியாக்களோட உண்மையான நிலைப்பாடு மக்களுக்கு தெரிய வரும். பெரும்பாலும் சோசியல் மீடியா எல்லாமே வெளிநாடுங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அவங்களோட வியாபாரத்துக்கு நம்ம நாட்டை பயன்படுத்திக்கிற மாதிரி நம்மளோட கருத்தை கொண்டு போய் சேர்க்க அந்த சமூக ஊடகத்தையே பயன்படுத்திப்போம். உங்களால் முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்ச எஃப்எம், டிவி சேனல் மற்றும் சோசியல் மீடியாவில் இந்த YouTube, WhatsApp, Facebook, Twitter, Instagram, Telegram எதில் ஷேர் பண்ணுவீங்களோ, வெளிநாட்டு பொருள் விளம்பரத்தில் நடித்த உங்களுக்கு அபிமானமான அல்லது தெரிஞ்ச நம்ம நாட்டு நடிகர் நடிகையர்கிட்ட சொல்லுவீங்களோ, நம்ம நாட்டு கிரிக்கெட் மற்றும் பிற விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கிட்ட சொல்லுவீங்களோ, இல்லை அதிகாரமும் ஆர்வமும் இருக்கிறவங்க டிவி சேனலுக்கு நேரடியாக ஃபோன் பண்ணலாம், இமெயில் அனுப்பலாம், ஹேஷ்டாக் போடலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி நிறுத்த சொல்லலாம், இல்லை அந்த டிவி ஆங்கர் கிட்ட உதவி கேட்கலாம், பெரிய தொழிலதிபர்கள் கிட்ட சொல்லி ஷேர் பண்ணலாம். ஏதாவது பண்ணி வர்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஒரு வெளிநாட்டு பொருளோட விளம்பரம் கூட எந்த டிவிலையும் வராத மாதிரி நம்மால முடிஞ்ச முயற்சிகளை செய்வோம். எல்லாரும் நம்ம குடிமக்கள் தானே, இந்த முன்னெடுப்புக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நம்புவோம்.
என்னால் முடிஞ்ச இந்த சின்ன முயற்சியை இந்த வீடியோ மூலமாக தொடங்கி வச்சிருக்கேன். தொடர்ந்து முயற்சியும் செய்கிறேன். இது வரைக்கும் இந்த விஷயத்தை யாரும் மீடியாக்கள் கிட்ட கேட்டதும் இல்லை, செஞ்சதும் கிடையாதுங்க. முதல் முறையாக இந்த முன்னெடுப்பை நம்ம தமிழ்நாட்டில் இருந்து செயல்படுத்துவோம். நாம் எல்லாரும் நம்ம நாட்டுக்காக ஒற்றுமையாக செயல்பட்டால் நிச்சயம் மாற்றத்தை கொண்டு வர முடியும். சும்மா எப்போ பார்த்தாலும் உங்கள் அந்த டிவியில், உங்கள் இந்த டிவியில்னு சொல்கிறாங்களே, உண்மையிலே இதெல்லாம் நமக்கான டிவி மீடியா தானான்னு இப்போ தெரிஞ்சிடும். நமக்கு இருக்கிற அதே தேசப்பற்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் இருக்கும்ல. வெளிநாட்டு விளம்பரங்களை அந்த ஒரு நாளைக்காவது கண்டிப்பாக நிறுத்தி வைப்பாங்கன்னு நம்புவோம். பொதுமக்களுக்கு தான் இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டம். பிரபலமானவங்க பெரிய ஆளுங்களுக்கு இது ரொம்ப சுலபம். ஒரே ஒரு ட்வீட் போட்டால் போதும், உடனே ட்ரெண்ட் ஆகிடும். அவங்க விளம்பரத்தில் சொல்கிற எத்தனை பொருளை எல்லா மக்களும் வாங்கியிருப்பாங்க. நம்ம நாட்டுக்காக இந்த ஒரு உதவியை செய்ய மாட்டாங்களா? யார் மக்கள் பக்கம்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்துக்காக இது வரைக்கும் நாம் எடுத்த முயற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ. இந்திய நாடு சுதந்திர தினத்தை கொண்டாடுற அன்னைக்கு நம்மளை அடிமைப்படுத்தின, நம்ம நாட்டை வியாபார சந்தையாக நினைக்கிற வெளிநாட்டு கம்பெனிகளோட பொருள் சார்ந்த விளம்பரங்கள் டிவியில் ஒளிபரப்பக்கூடாது. நம்ம நோக்கம் அவ்வளவுதாங்க. சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷத்துல இதை கூட நம்மளால செய்ய முடியல. அப்புறம் எப்படிங்க நம்ம தேசத்தோட சுதந்திரத்தை நாம அனுபவிக்க முடியும்? இது சொந்த நாட்டு மக்களோட உரிமை. எந்த வெளிநாட்டு கம்பெனியாலையும் மீடியாவாலையும் தடுக்கவே முடியாது. இந்த சுதந்திர தினத்துல இந்தியர்களாகிய நாம இதை செஞ்சு காட்டுவோம். உலக நாடுகள் மத்தியில இந்தியன் என்று பெருமையோட சொல்லி நம்ம தேசப்பற்ற நிலைநிறுத்துவோம். ஒரு முக்கியமான விஷயத்தை நாம ஒவ்வொருத்தரும் நினைவுல வச்சுக்கணும். டிவியில வெளிநாட்டு பொருளோட விளம்பரங்களை நிறுத்தினா மட்டும் போதாது. சுதந்திர தினம், குடியரசு தினம் மற்றும் தேச நலனின் முக்கியமான நாட்கள்ல ஒரு வெளிநாட்டு பொருளையும் நம்ம குடிமக்கள் வாங்கவும் கூடாது. கண்டிப்பா உள்நாட்டு பொருட்களை தான் வாங்கணும். அப்போதான் நம்ம சுதந்திரத்துக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த முயற்சியும் நிலைக்கும். அப்படி மட்டும் நாம செஞ்சுட்டோம், அந்த ஒரு நாள்ல இந்திய மக்களோட ஒற்றுமையின் சக்தியை உலக வியாபார நிறுவனங்கள் தெரிஞ்சுக்கும். ஏற்கனவே இதை பத்தின விரிவான தகவல்களோட நாம வெளியிட்ட வீடியோ லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதையும் கொஞ்சம் பாருங்க. சில புரிதல்கள் கிடைக்கும்னு நம்புறேன். நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. இந்த தகவலை நாட்டுப்பற்றுள்ள எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த வருஷத்துல இருந்து நம்ம நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நிறைவான சுதந்திர தினத்தை கொண்டாட போறோம். இந்த விஷயத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுட்டு நம்ம சுதந்திரத்துக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி ஒவ்வொரு நொடியும் தேசத்துக்காக அயராது உழைக்கின்ற இராணுவ வீரர்களுக்கும் நன்றி சொல்லி இனி வரும் சுதந்திர தினங்களை சிறப்பாக கொண்டாடுவோம். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.